Hi friends, Star Dream சேனலில் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம கொண்டு வந்திருக்கிறது ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு சூப்பரான 3 BHK வீடு. இந்த வீடு அமைந்திருக்கிற லொக்கேஷன் முதலிப்பாளையம் ஹவுசிங் யூனிட், அம்மா பூங்காக்கு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்குது. சுற்றிலும் பாருங்கள், கம்ப்ளீட் ரெசிடென்ஷியல் ஏரியா, வீடுகள் நிறைந்த பகுதி. பக்கத்துலேயே வந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குதுங்க. இது இந்த வீட்டுடைய ஃப்ரண்ட் எலிவேஷன். அழகாக பட்டி பார்த்து பெயிண்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. என்ட்ரானா ஒரு 2-3 டூ வீலர் பார்க் பண்ணுற அளவுக்கு ஒரு டூ வீலர் பார்க்கிங் இருக்குது. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னாக்கா சீலிங் வரைக்குமே வந்து 2x4 vitrified tiles போட்டிருக்காங்க. ஹை கிளாசி டைல்ஸ் எலிவேஷனுக்கு பார்க்கறதுக்கு நீட்டாக அழகாக இருக்குது. இந்த வீட்டில் வந்து போர்வெல் வந்து 500 அடிக்கு போட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா முன்னாடியே வந்து ஒரு எல்டர்ஸ்லி ரூமு அப்படி இல்லைனா கிட்ஸ் ரூமாக கூட இது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஃப்யூச்சரில் வந்து உங்களுக்கு கடை வேணும்னாலும் ஒரு ஸ்டேஷ்னரியோ மளிகை கடையாவோ கூட இதை வந்து நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது இந்த வீட்டுடைய மெயின் டோர், மர டோர் கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானுனாக்கா உங்களுக்கு வந்து நல்ல விசாலமான ஒரு ஹாலு. இந்த ஹால் பார்த்தீங்கன்னாக்கா 12க்கு 14.5 சைஸில் இருக்குது. பாருங்கள், டிவி யூனிட் ஒர்க்லாம் பண்ணி சூப்பராக டிசைன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ ரம்மியமாக அழகாக இருக்குது. பார்ட்டிஷன் ஒர்க், கிச்சன் பார்ட்டிஷன் ஒர்க்கும் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு செக்ஷன் கொடுத்துருக்காங்க, அதுவும் நீட்டாக இருக்குது. பாருங்கள், டெக்ஸ்சர் ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க, கோல்டன் கலர் கொடுத்து ரொம்ப சூப்பராக இருக்குது. அப்படியே வந்துனாக்கா 10க்கு 8ன்ற சைஸில் கிச்சன் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், நல்லாமே இதுலேயுமே பார்த்தீங்கன்னா 2x4 vitrified tiles போட்டிருக்காங்க. கிச்சன் டாப் போட்டு அதில் வந்து SS sink கொடுத்துருக்காங்க. தேவையான இடத்துல செல்ஃப்ஸ் கொடுத்துருக்காங்க. மேலேயும் அதுக்கு மேலேயும் ஸ்டோரேஜ் கொடுத்துருக்காங்க. நம்ம திங்ஸ் எல்லாம் வச்சுக்கலாம். இந்த வீட்டில் இருக்க 2 பெட்ரூமு, 10க்கு 11, 10க்கு 11 சைஸில் 2 பெட்ரூம் இருக்குது. இந்த பெட்ரூமில் உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் இருக்குது. எல்லாமே வந்து 2x4 vitrified tiles போட்டிருக்காங்க. கபோர்டு எல்லாமே வந்து தேவையான இடத்துல எல்லாமே இருக்குது. UPS wiring பண்ணியிருக்காங்க. பாருங்கள், இந்த வீட்டுடைய அட்டாச் பாத்ரூம் இது. இது வந்து வெஸ்டர்ன் டைப்பில் கொடுத்துருக்காங்க இந்த பாத்ரூமு. ஒன் பீஸ் கிளாசெட் கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே வந்து 2x4 tiles use பண்ணியிருக்காங்க. டைல்ஸுக்கே ரொம்ப ஸ்பெண்ட் பண்ணியிருப்பாங்க போல இருக்குது. நல்லா ப்ரீமியமாக இருக்கிறதுக்காக எல்லாமே 2x4 tiles போட்டிருக்காங்க. எங்கேயுமே செராமிக் டைல்ஸ் போடல. ஸோ செராமிக் டைல்ஸில் அந்த உங்களுக்கு வந்து வாட்டர் அப்சர்வேஷன்ஸ் ப்ராப்ளம் இருக்கும். இந்த 2x4 vitrified டைல்ஸில் அந்த ப்ராப்ளம் இருக்காது. பாருங்கள், தேவையான இடத்துல எல்லாமே ஜன்னல்ஸ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இது இந்த வீட்டுடைய தேர்ட் பெட்ரூமு. இது பார்த்திங்கனாக்கா இதுவும் அதே 10க்கு 11 சைஸில் இருக்குதுங்க.
ஓடிஎஸ் ப்ரொவிஷன் பண்ணியிருக்காங்க. போர்வெல் 500 ஃபீட் போட்டிருக்காங்க. நல்ல தண்ணி இருக்குதுங்க. உங்களுக்கு ஹவுசிங் பற்றி தெரியும். சுற்றிலும் வந்து கம்ப்ளீட் ரெசிடென்ஷியல் ஏரியா, ரெண்டு ரேஷன் கடை இருக்குது, போலீஸ் பூத் இருக்குது, ஆரம்ப சுகாதார நிலையம், ஸ்கூல்ஸ் நியர்பையில் இருக்குது. இது வந்து கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்து கட்டியிருக்காங்க. இது வந்து வெளியில் இருக்கக்கூடிய ஒரு இந்தியன் டாய்லெட்டுங்க, காமன் டாய்லெட்டு. அதுலேயுமே பார்த்தீங்கன்னாக்கா 2x4 tiles தான். எல்லா இடத்துலையுமே 2x4 tiles தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. வாங்க மேலே போகலாம். மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துணி துவைக்கிற கல் சுருக்கி போட்டு மேலேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா டேம் ப்ரூஃப் அடிச்சு கொடுத்துருக்காங்க. 1000 லிட்டர் டேங்க் வச்சுருக்காங்க. ஸோ டோட்டலாக வந்து வாட்டர் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னாக்கா மினிமம் வந்து ஒரு 5000 litre water capacity any time இருக்க மாதிரி தான் இருக்குது. பாருங்கள், சுற்றிலும் வீடுகள். ப்ரொப்போஸ்டு பஸ் ஸ்டாண்டுக்கு அப்படியே பேக் சைடில் இருக்குதுங்க. இது இந்த பகுதியில் தான் வந்து பார்த்திங்கனாக்கா ஸ்கூல் இருக்குதுங்க. கவர்மெண்ட் ஸ்கூல் 8th standard வரைக்கும் இருக்குது. இந்த பிள்ளைகள்லாம் வந்து ஈவினிங் ஸ்கூலை விட்டு இந்த வழியாக தான் போவாங்க. நீட்டாக அழகாக இருக்குதுங்க. இந்த வீட்டுடைய ஆஸ்கிங் ப்ரைஸ் 26 lakhs negotiable. நேரில் வாங்க, வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் மேற்படியும் பேசிக்கலாம். Thanks for.